நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
மோட்டார விட்டிறங்கி வந்தேனுங்க.
மோட்டார விட்டிறங்கி வந்தேனுங்க.
முன்குடுமி சீவிக்கிட்டு வந்தேனுங்க.
முன்குடுமி சீவிக்கிட்டு வந்தேனுங்க.
அவளுக்கு உலகிலிருந்து வந்தேனுங்க. நல்ல பக்குவமா கதை சொல்ல வந்தேனுங்க.
பலவன உடை அணிந்து வந்தேனுங்க. நல்ல பக்குவமாக சொல்ல வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி.
ஊரு விட்டு ஊரு வந்து வந்தவங்க பேரு கெட்டு போனதுன்னா எங்க நிலைமை என்ன ஆகுங்க? வந்தனங்க இங்க
வந்தனங்க, இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமுங்க.
வந்தனங்க நல்லா வந்திடுங்க. வந்திருக்கு அனைவருக்கு வணக்கமுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களுக்காக வந்தவங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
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 ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாருங்க. ஆதி சிவனார் திருவாயில் உருவாகி அகத்தியரின் அழைப்பில் வளர்ச்சி பெற்று பாவேந்தர் நாவிலும் மூவேந்தர் மடியிலும் முச்சங்கத்தை ஏடுகிற பிரபலித்த இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழை கொண்டு இங்கு கூடியிருக்கக்கூடிய பெரியவருக்கும் கற்பை ஆர்மா கொண்டு கணவனை கண்கண்ட தெய்வம் போல் கருதக்கூடிய அன்னை ஆதிபரா சக்தி போல் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் சிறந்த முறையில் நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை தெல்ல தெளிவாக தங்களுடைய காதுகளில் தேன்போல் ஏற்றிருக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிவெளி கிளை தரவர்க்கும் மற்றும் என் சார்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் இந்த நாடகத்தின் வாயிலாக உங்களை எங்களுக்கும் எங்களை உங்களுக்கும் அறிமுகப்படுத்திய பிரபல நாடக அமைப்பாளர், பிரபல தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்க உறுப்பினரும் அதியாவுடைய சார்ந்த அன்புனார் வழக்கறிஞர் ARM Suresh அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு.
வந்துட்டீங்களே.
இன்னைக்கு யாருக்குமே தூக்கம் வராது.
வராது மாப்பிள்ள.
அதுக்கு மேல வந்தாலும் என்கிட்ட மருந்து இருக்கு.
அதேங்கப்பா வாங்க மாமாவா, ஒரு முறவே மாத்திட்டீங்களா?
மகாபிரபு இங்கே வந்துட்டீங்களா?
வாங்க வாங்க. எதுக்காக தண்ணி எங்களுக்குள்ள வச்சிருக்கேன்?
எதுக்கு மாமா?
தூக்கம் வர்ற மூஞ்சில லவக்கு எடுத்து தெளிக்கிறது எங்களுக்குள்ள தண்ணி.
பாத்தியா நீரோட்டம்,
நீரோட்டமான இடம், நல்லா சந்தோஷமா உட்காந்து பார்க்கணும். நல்லா முத்துமாரியம்மன் கோயிலுடைய விசேஷம், நல்லா அன்னதானம் நடந்திருக்கு, நல்லா அழகா பூக்குழிலாம் இறங்கிருக்கீங்க.
ஆமா, சரி,
நல்லதொரு முறை எங்களுக்கு நல்லாசி தந்துக்கொண்டு இந்த நாடகத்தை இனிதே ஆரம்பிக்கிறோம். எப்படி ஆரம்பிக்கிறோம் என்றால், தென்னகமும் அந்த திருநாட்டின் மேல் சொல்லிக்கொண்டு ஹலோ ஹலோ கொஞ்சம் லேசா சவுண்ட் ஹலோ. தென்னகமாம் இந்த திருநாட்டில் மேவியதோ எங்கள் டிடி சங்கர சுவாமி கைவனத்தில் உருவானே
சரித்திரம் புகழும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகமா,
வள்ளி திருமண நாடகமாம். வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி, ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி.
வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி, வணக்கம் போட்டு வந்து விட்டேன் மதுர கோமாளி.
ஏழை பணக்காரரெல்லாம் நம்ம முன்னாடி
ஏழை பணக்காரர் எல்லாம் நம்ம முன்னாடி
இருந்து அமர்ந்து ரசித்திடுவீர் கோடான கோடி.
இங்கே வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி,
ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், சிறப்பாய் இருந்து கவர்ந்து நாடகம் பாருங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், சிறப்பாய் அமர்ந்திருந்து நாடகம் பாருங்கள்.
விடியும் வரை பார்த்து நீங்கள் நாடகத்தை ரசித்து நல்லாசிரி என்று நீங்கள் தாருங்கள். எங்கள் சங்கரனும் எழுதி வைத்தால் பாருங்கள்.
இங்கே வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி,
ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி. நவரசங்கள் நிறைந்ததங்கள் நாடக கலை தாங்க, நடிக்க வந்த நாங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளை தாங்க.
நவரசங்கள் நிறைந்ததெங்கள் நாடக கலை தாங்க, நடிக்க வந்த நாங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளை தாங்க.
விடியும் வரை பார்க்க வேண்டும் கலைதனையே நீங்க,
விடியும் வரை பார்க்க வேண்டும் கதைகளையே நீங்க.
இதைத்தான் சங்கர சுவாமி நல்ல நாடகம் தாங்க, நல்ல நாடகம் தாங்க. அப்படி
வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி,
ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி.
சினிமா பார்க்கும் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, நீங்கள் விசிலடித்து நாடகத்தை கெடுக்கக்கூடாது.
சினிமா பார்க்கும் கண்ணோட்டத்தில் பார்க்க கூடாது, நீங்க விசிலடிச்சு நாடகத்தை கெடுக்க கூடாது.
கட்சி பாட்டு பாட சொல்லி கலகம் செய்யக்கூடாது.
கட்சி பாட்டு பாடச் சொல்லி கலகம் செய்யக்கூடாது.
கச்சேரியில் கைகட்டி நீங்கள் நிற்கக்கூடாது, நிற்கக்கூடாது.
அப்படி வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி,
ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி. பெரியவர் சிறியவர் உரியவர் வறியவர் வாழ்ந்த நாடுகே நம்ம பாரம்பரியம் கண்டுகளித்த நாடக கலைங்க.
நம்ம பாரம்பரியம் கண்டுகளித்த நாடக கலைஞர்.
இசை ஊட்டி பாடி வரும் நடிகர் தானங்க.
இசை கூட்டி பாடி வரும் நடிகர் தானுங்க.
மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் ரசித்த நாடகங்க. இன்னைக்கு நல்ல நாடகங்க.
அப்படி வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி,
ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி.
ஏழை பணக்காரர் எல்லாம் நமது முன்னாலே
இறுதியில வந்து ரசித்திடுவி கோடான கோடி.
அப்படி வாழையடி வாழையாக வந்தேன் கோமாளி,
ஒரு வணக்கம் சொல்லி வந்திருக்கேன் மதுரை கோமாளி.
அது கோமாளி.
பாட்டும் மருதமும் பண்புடைய நாடகமும் நாட்டுக்கு நல்ல சொல் பார்த்தால் இந்த நாடகம் ஏன் நடக்கின்றது, எதற்காக நடக்கின்றது என்பதை தங்கள் தெரிந்திருந்தாலும் புரிந்திருந்தாலும் சொல்வது எனது கடமை, கேட்பது உங்களுடைய பொறுமை என்று சொல்லிக்கொண்டு என்னகத்தின் நன்னகரமாய் உன்னகரமாய் அழைக்கூடிய நன்னகரமாகிய ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் கருங்காவயல் கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொள்ளக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் 14ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று தினத்திற்கு இடையில் நமது அதியாகுடியைச் சார்ந்த அன்பு அண்ணார் வழக்கறிஞர் ARM Suresh அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக இவருக்கு இடையில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடக உற்சவம் நடைபெறும். இதில் நடிக்க இருக்கக்கூடிய நடிகை மாமணிகள் எட்டு திக்கு வெட்டி பரிசு குத்திரக்கூடிய நடிப்பு சிவேந்தன், பாட்டுக்கோர் பாவலன், உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அபிமான செல்வன் அன்பு தம்பி நமது முதுகுளத்தூர் அருகாமையுள்ள சித்திரங்குடியை சார்ந்த செல்வ கணபதி அவர்கள் இவரக மேடையில் வேலன் வேடன் விருதாடிய காத்துக் கொடுக்கிறார். இன்னிசை நாயகி தேனிசை தென்றல் இன்னிசை கான கோகுலபாணி என்று பட்டத்தை பெற்ற எங்களது நாடக உலகில் இரண்டாம் நிலை பட்டதாரி முடித்து சிறந்த பட்டதாரி என்று பட்டத்தை பெற்ற மதிப்பிற்கும்படியாக்குரிய அருமை சகோதரி மதுரையை சார்ந்த மீனாட்சி அவர்கள் ஸ்ரீ வள்ளியாக நடிக்க காத்துக் கொடுக்கின்றார்.
இந்த நாடகத்தில் பாட்டிற்காக நானா எனக்காக பாடலா என்று பாடலை முறையோடு பாடக்கூடிய கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை. அதாவது பாட்டுனா இவர்தான் பாட்டு கேட்கணும், அருமையா பாடக்கூடிய ஆள்.
அப்படி என்னென்ன பாட்டு பாடுவாரு?
பாட்டு அம்மட்டி ஹிந்தி பாட்டுலாம் பாடுவார்.
என்ன சொல்றீங்க?
நல்லப்பா உண்மைக்குமே.
தமிழ்நாட்டுல இருக்காரு.
வெளிநாட்டு போகிறீங்கன்னு சொல்றீங்களோ? கூடிய சீக்கிரத்தில் அனுப்பிடுவோம், கவலைப்படாதீங்க. மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை தோரங்குறிச்சியை சார்ந்த மணி பாலமுருகன் அவர்கள் இவர்கள் மேடையில் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அர்மணிய கலையரசு, மியூசிக் கிரகம், பின்பாட்டு சக்கரவர்த்தி, மெல்லிசை மாமன்னன் என்று பட்டத்தை பெற்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை மதுரை அருகாமையுள்ள கல்விமணியை சார்ந்த கே எம் மணிமாறன் அவர்கள் இவர்கள் மேடையில் அர்மணியம் பின்பாட்டு.
கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து, கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து, அன்னை தந்தை ஆனவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பீடு முறை வளர்த்து, இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும், இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப்பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், என்றும் நாணயத்தை வளர்க்கணும்.
பாட்டுனா பழைய பாட்டு தான் என் பாட்டு, புது பாட்டு இன்னைக்கு எந்த பாட்டு கேட்கிற மாதிரி இருக்கு?
நல்லா சொல்லுங்க மாமா.
மக்கள் மனதில் அதாவது மக்கள் மனதில் நீங்காமல் அழியாமல் இருக்கக்கூடியது அழியா காவியம் படைத்த பழைய பாட்டு தான். புது பாட்டு இன்னைக்கு எதுவும் பாட முடியல. பழைய பாட்டு பாடுனா எவ்வளவு அழகா இருக்கும். ஒண்ணுமில்ல, இந்த டிஆர் மகாலிங்கம் சொல்லி ஒருத்தர் இருந்தார். பெண்களை செந்தமிழ் தென்மொழியால் வளர்த்தார். எப்படி வளர்த்திருக்காருன்னா, அந்த சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினிலே, சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே, நின்றது போல் நின்றால் நெடுந்தூரம் பறந்தால்
நிற்குமோ ஆவி நிலைக்குமோ,
நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. ஆ
இவள்
அவர் பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ள நம்ம கொட்டை எரியும் போல. சொடக்கு மேல சொடக்கு போடுது
இந்த பாட்டை பாடிட்டு என்னையா பாட்டு பாடுற?
செந்தமிழ் தேன் மொழியால். ஆமா,
செந்தமிழ் தேன் மொழியாள்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியான் பைந்தமிழ் இதழில் பல ரசம் தருவான்
பருகிட தலை குனிவாள். இவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
அவள்.
பைந்தமிழ் இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
காட்டில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ.
காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ
சேற்றினில் முளைத்த செந்தாமரையோ
செவ்வந்தி பூச்சரமோ
இவள் சேற்றினில் முளைத்த செந்தாமரையோ
செவ்வந்தி பூச்சரமோ
அவள் செந்தமிழ் தேன் மொழியான் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியான் நிலா
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்
பைந்தமிழ் இதழில் பல ரசம் தருவான் தலை குனிவான்.
பருகிட தலை குனிவாள்.
இது பாட்டு விடிய விடிய உட்காந்து கேட்கலாம். ஆனா இப்ப இந்த பாட்டு போட்டிருக்காங்க. எப்படி தெரியுமா? ஊ சொல்றியா இல்ல ஊமை சொல்றியா? பாட்டு அப்படி இருக்கு. அடுத்து இன்னொரு பாட்டு இருக்கு. ஆளுமாவோ
அது உன் மயம் பாடுறது வேணாம்.
வேணாம் அந்த பாட்டு. எத்தனை பாடல்கள் வந்தாலும் இன்னைக்கு மக்கள் மனதில் நீங்க இடம்பெற்ற என்ன தெரியுமா? தெம்மாங்கு. இந்த தெம்மாங்குல தாய் பாசத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. மனித வாழ்க்கையில் போய்விட்டால் திரும்பாதது மூன்று.
நூனா வராது வராது.
உயிர் போயிடுச்சுன்னா திரும்புமா? மானம் போச்சுன்னா திரும்புமா? அதே மாதிரிதான் பெத்த தாய்ப்பாசம். மனித வாழ்க்கையில் கலப்படம் இல்லாத உறவுனா என்ன உறவு தெரியுமா? தாய்ப்பாசம் தான். தகப்பன் பாசம் கூட, தகப்பன் உறவு இருக்கு பத்தியலா, அதுல கூட கலப்படம் இருக்கும்.
எப்படியா சொல்ற?
இப்ப அக்கா மகள் அப்பன் கட்டினானா அத்தை மகன் சொல்லி கடைசி மே ரெண்டாவது பிள்ளை எடுத்துக்கிட்டு சகலபாடி ஆயிடுறாங்க.
சரி பாத்தியா?
அப்போ உறவுல கலப்படம் இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட தாய்ப்பாசத்தை பத்தி அந்த சிவரஞ்சனி ராகத்துல hello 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 echo பாலேஷ் hello வெளிநாட்டு மைக்கு ஆத்தா ஒஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல
தொட்டில் கட்டி தூங்க
தூரி கட்டி ஆட
ஆத்தில மீன் பிடிக்க
எங்க அப்பனுக்கு தலதுவட்ட
பார்த்தாலே சேர்த்தணைக்க தோணும்.
நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான்
செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல
ஆத்துல மீன் பிடிக்க
அப்பனுக்கு தலவட்ட
பார்த்தாலே சேர்த்தணைக்க தோணோ, நான்
செத்தாலும் என்ன போத்த வேணும்,
செத்தாலும் என்ன போத்த வேணும்.
ஆத்தா உன் சேலை இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஓஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே.
வெறுந்தர விரிப்புல நான் விரிச்சு கிடந்ததுமே
பூஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே.
காயும் போது வானவில்லா தெரியும்,
ஈத்து போன சேலையில் சோக கதை புரியும்.
கஞ்சி கொண்டு போகும் போது சும்மாரா இருக்கும்,
சேலை கட்டி இறைச்ச தண்ணி சர்க்கரையா இனிக்கும்,
சேலை கட்டி இறைச்ச தண்ணி சர்க்கரையா இருக்கும்.
ஆத்தாவும் சேலை
அந்த ஆகாயத்தை போல
தொட்டில் கட்டி தூங்க.
அக்கா கட்டி பழகியதும் ஆடு மிக்க கட்டியதும் சேலதானே
பண்ண பூஞ்சோலதானே.
வெயிலுக்குத்தான் கொடையாகும் வெக்கைக்குத்தான் விசிறியாகும்
பூஞ்சேலதானே
பூஞ்சோலதானே. மனசுக்குள்ள பூட்டி வச்ச அழகு முத்து மாலை
காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை.
மயிலக மனசுக்குள்ள ஒஞ்சேல விரியும்,
வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும்.
வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும். ஆத்தாவும் சேல ஆகாயத்தை போல
தொட்டி கட்டி தூங்க
தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க
அப்பனுக்கு தழுவப்பட்ட
பார்த்தாலே தனக்கு தோணும்.
செத்தாலும் என்ன போத்த வேணும், நான்
செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். இவர்கள் மேடையில் கோடேடி குமரன், கொட்டுமரசு வேந்தன், மின்னலடி மிருதகஸ்டார், சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகழ் என்று தனிப்பால் இருக்கக்கூடிய பிரபல மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு சகோதரர் சமயமுத்தவர்கள் மிருதங்கம் டோலக்கு தபலான் தொப்பி. இவரங்க மேடையில் பலவாத்திய புகழ் தனக்கு நிகழ் என்று தனிப்பால் சொல்லக்கூடிய மூவிசி மன்னன் மைப்பிற்கும்படியாக கூடிய அருமை தம்பி மதுரையை சார்ந்த மதன்ராஜ் அவர்கள் ஆல்ரோன் மேல்ரோன் கல்ரோன் சேர்த்து காட்டுவார்.
ஆமா மாமா. அது என்னப்பா உள்ள ரோலர் மாதிரி வச்சிருக்க? அப்படியா? இவருக்கு வெளியில் லய ஆத்தாடி முரட்டு சாமான அவ்வளோ இருக்கு. ஆமா, இவருக்கு வெளியில் லய ஜாம்பவான், லய வித்வான், மைப்பிற்கு பலியாகக்கூடிய அருமை அண்ணார் நகரமங்கலத்தை சார்ந்த கண்ணன் அவர்கள் தாளமிஸ்க காத்துக் கொடுக்கின்றார். விடிய விடிய குத்தணும்ல.
கரைச்சிடலாம்.
இவரக மேடையில் வண்ணத்திரையர் போல் சீன் அழகான முறையில் காட்சி தரக்கூடிய அழகான சீன் கம்பெனி MM ராஜா சீன் கம்பெனி சொல்லிக்கொண்டு இது போன்ற நாடகம் மட்டுமில்லாமல் அனைத்து நாடகங்களையும் அழகான முறையில் அமைத்து தரக்கூடிய சிறந்ததொரு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அபிமான செல்வன் அன்பு அண்ணார் நமது ஆதியாகுடியைச் சேர்ந்த தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்க உறுப்பினர் மற்றும் வழக்கறிஞர் அருமை அண்ணார் ARM Suresh அவர்கள் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்துள்ளார் சொல்லிக்கொண்டு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பு நமது திருவாடனை மாணவர் போற்றக்கூடிய அன்பு அண்ணார் பண்ணவயலை சார்ந்த மதி அவர்களின் AVR Udaya radios, SVR Udaya radios, SVR Udaya, SPR Udaya.
பிள்ளை தமிழ் பாட.